முத்து கொடுத்த பணத்துக்கு விலை போன விஜயா, மாமியார் பணத்தை திருட போற ரோகிணி, மீனா மேல விழுற பழி. ஸோ இந்த மாதிரியா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியல்ல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் சத்யாவை எப்படியாச்சும் ஜெயிலுக்கு அனுப்பாமல் காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி மீனா அண்டு முத்து பார்த்தீங்கன்னா முயற்சி எடுத்துகிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் விஜயா சத்யா மேலே கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கிட்டா பிரச்சனை சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி லாயர் சொன்னார். ஆனால் விஜயா கேஸை வாபஸ் வாங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தீர்மானமாக சொல்லிட்டாங்க. இதை தொடர்ந்து லாயர் முத்துக்கிட்ட சொன்னது, இந்த பிரச்சனையை நானே சரி பண்ணுறேன், ஆனால் எனக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் வேணும் அப்படிங்கிற மாதிரி டிமாண்ட் பண்ணிட்டாரு. முத்துவுக்கு வேற வழி இல்லாததுனால வட்டிக்கு கொஞ்சம் பணத்தை வாங்கிக்கிட்டாரு. மீதி பணத்துக்கு வீடு கட்டணும் அப்படிங்கிற மாதிரியா உண்டியலில் சேர்த்து வச்ச காசையும் எடுத்துக்கிட்டாரு. அத்தோட மீனாவோட அம்மா கொஞ்சம் சேர்த்து வச்ச பணத்தையும் கொடுத்துருக்குறாங்க. மீதம் இருக்கிற பணம் அண்ணாமலை கொடுத்து உதவி ஹெல்ப் பண்ணிட்டாரு. உடனே முத்து அண்டு மீனா பார்த்தீங்கன்னா மொத்த பணத்தையுமே எடுத்துக்கிட்டு லாயர்கிட்ட கொடுத்துட்டு இந்த பிரச்சனையை எப்படியாச்சும் சரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி போய் கேட்குறாங்க. உடனே லாயர் முத்துவோட அம்மா விஜயாவை தேடி பார்த்து பேசலாம் அப்படிங்கிற மாதிரி பார்வதியோட வீட்டுக்கு போகிறாரு. போன இடத்துல லாயர் விஜயா கிட்ட பக்குவமாக பேசி பார்க்குறாங்க. ஆனால் விஜயா எதுக்குமே சரிப்பட்டு வரமாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சிட்டதுனால லாயர் பணத்தை கொடுத்து லாக் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டாரு. அதன்படி லாயர் உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் தரேன் அப்படிங்கிற மாதிரி விஜயா கிட்ட சொல்கிறாரு. உடனே விஜயா ஐம்பதாயிரம் தானா அப்படிங்கிற மாதிரியா யோசிச்ச நிலையில பேரம் பேசி ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் பணத்தை வாங்கிக்கிட்டு நான் கேஸை வாபஸ் வாங்கிடுறேன் அப்படிங்கிற மாதிரி விஜயா சொல்லிடுறாங்க. உடனே லாயர் முத்துவுக்கு கால் பண்ணி இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு, உங்கள் அம்மா கொடுத்த கேஸை வாபஸ் வாங்க போகிறதா சொல்கிறாங்க இந்த மாதிரி சொல்கிறாரு. இதை கேட்டதும் முத்து பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தில் வீட்டில் துள்ளி குதிக்கிறாரு. உடனே மனோஜ், ஏன்டா இப்படி கத்துற, நாங்களே அம்மா வீட்டில் இல்லைன்னு கவலையோடு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே நானும் சந்தோஷப்படுறது அம்மாவை நினச்சிதான் அப்படிங்கிற மாதிரி அம்மா சத்யா மேலே கொடுத்த வாபஸ் வாங்க போகிறதா சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்கிறாரு. இது கேட்டதும் ரோகிணி பார்த்தீங்கன்னா திருட்டு மொழி முழிச்சு பதற்றம் அடைய ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு லட்சம் ரூபாய் பணத்தோட வீட்டுக்கு வர விஜயா யாருக்குமே தெரியாமல் பணத்தை பத்திரமா வைக்கிறாங்க. ஆனால் இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா ரோகிணிக்கு மட்டும் தெரிஞ்ச நிலையில சிட்டிக்கு கொடுக்க வேண்டிய ரெண்டு லட்சம் ரூபாய் பணத்துக்கு வேற வழி இல்லாததுனால ரோகிணி பார்த்தீங்கன்னா மாமியார்கிட்ட இருந்த பணத்தை திருடுறதுக்கு வந்துட்டு பிளான் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா விஜயா அந்த பணத்தை பார்க்க காணோம் அப்படிங்கிற மாதிரியே தேடும்போது மீனா பா மேலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருட்டு பழி விழப்போகுது. ஆனால் இனி ரோகிணி ஒவ்வொரு விஷயத்துலையும் அல்லல் பட்டு தவிக்க போகிறது மட்டும் உறுதி அப்படிங்கிறது இப்போ ரீசெண்ட் எபிசோட்ஸ் பார்த்தாலே நமக்கு நல்லாவே தெரியுது. ஆக்சுவலாக ரோகிணி பார்த்தீங்கன்னா முத்து அண்டு மீனாவுக்கு பிரச்சனையை உருவாக்கி அவங்கள இந்த வீட்டை விட்டே திரத்தணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணாங்க. பட் அந்த பிளானில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு முத்துவோட ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு. ஸோ சத்யாவுமே பார்த்தீங்க அப்படின்னா எஸ்கேப் ஆகிட்டாரு. பட் இதில் வசமாக சிக்கினது என்னவோ வந்துட்டு ரோகிணி தான். ஸோ ஆல்ரெடி பிஏ கையில் மட்டும் சிக்கியிருந்தாங்க. இப்போ பிஏவோட சேர்த்து சிட்டியோட கையிலையும் பார்த்தீங்கன்னா சிக்கிட்டாரு. ஸோ சிட்டியும் பார்த்தீங்கன்னா இப்போ முதல் தவணையாக ரெண்டு லட்சம் கேட்டிருக்கிறாரு. இனியும் இவளை நான் சும்மா விட போகிறது கிடையாது, இவகிட்ட இருந்து எப்படி பணத்தை கறக்கிறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி அந்த பிஏ கிட்ட பார்த்தீங்கன்னா சிட்டி சொல்கிறாரு. ஸோ அதனால ரோகிணி பார்த்தீங்கன்னா இப்போது சின்ன மீன் கிட்ட இருந்து தப்பிச்சு பெரிய மீன் கிட்ட மாட்டிக்கிட்டாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ இனி இந்த சிட்டி ப்ராப்ளத்துலேருந்து ரோகிணி எப்படி எஸ்கேப் ஆக போகிறாங்க, அதுக்குள்ளே அந்த வீடியோ எப்படி ரிலீஸ் ஆச்சு அப்படிங்கிற மாதிரியா முத்து கண்டுபிடிச்சி அதுலேயுமே ரோகிணி சிக்க போகிறாங்க. இனி இந்த Sirakadikka Aasai serial ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா ரோகிணிக்கு தான் வந்துட்டு கெட்ட காலம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.